இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
சில பேர் இப்ப சொல்றாங்க, நான் படிக்கிறேன் ப- பத்திரிகைலாம், ஓ காசு இல்ல காசு இல்ல அப்படி இப்படி கட்டும் போது, மடப்பயலுங்களே காசு இருக்கு.
ஐம்பது ஆண்டுகளாக தோட்ட பாட்டாளிகள் ஏமாற்றப்படுகின்றனர். டாக்டர் ஜெயக்குமார் வேதனை. இந்த நாட்டில் உள்ள தோட்ட பாட்டாளிகள் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஏமாற்றப்பட்டு வருகிறார்கள் என்று பி எஸ் எம் கட்சி தலைவர் டாக்டர் ஜெயக்குமார் தெரிவித்தார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு துன் ரசாக் அவர்கள் தோட்ட பாட்டாளிகளுக்கு அதன் தோட்ட நிறுவனங்கள் வீடுகளை கட்டிக் கொடுக்க வேண்டும் என்றார். ஆனால் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக கடந்தும் தோட்ட பாட்டாளிகளுக்கு வீடு இல்லை. நாங்களும் பலமுறை நாடாளுமன்றம் வந்து எத்தனையோ மகஜர்களை கொடுத்து விட்டோம். ஆனால் தோட்ட பாட்டாளிகளுக்கு வீடு அமைப்பு திட்டம் உருவாக்கப்படவில்லை. அரசாங்கத்துக்கு உதவும் வகையில் நாங்களே வீட்டுரிமை சட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். இந்த வீட்டுரிமை சட்டத்தை பயன்படுத்தி தோட்டப்புறங்களில் உள்ள பாட்டாளிகளுக்கு வீடுகளை கட்டி கொடுத்த அரசாங்கம் முன்வர வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
என்ன சொல்ல வந்தேன்னாங்க, இப்ப நிறைய காலமா நம்ம வந்துட்டு மெமரண்டம் கொடுக்குறோம். இங்க வந்து படம் பிடிச்சிட்டு கொஞ்சம் பேசிட்டு போயிடுறாங்க. இந்த வாட்டி அன்னைக்கு நம்ம கவனிக்கணும், எவன் போயிட்டு இந்த கோரிக்கையை பேசுறான், ஏன்னோ வாங்கிட்டு போறாங்களே. இப்ப பார்த்தா இந்த அடுத்த ரெண்டு வாரம் அந்த பதிமூணாவது மலேசிய திட்டம் பேச போறாங்க. கொண்டு வரலாமே, ஏன் நின்று இது இது நம்ம பேசணும்னு கொண்டு வரலாமே. ஸோ நம்ம எல்லாம் கவனிக்கணும். வாங்கிட்டு போயிருக்காங்க. உங்க வைபி உங்க வைபி இந்த சந்தர்ப்பத்தை பாவிச்சு நம்ம கோரிக்கையை எடுத்து பேசுறாரா இல்லையான்னு நீங்க எல்லாம் கவனிக்கணும். பேசாம இருந்தாருன்னா அடுத்த வாட்டி வந்து ஓட்டு வாங்கும் போது நீங்க கேட்கணும், ஏங்க நீங்க பேசல, ஓட்டு மட்டும் வாங்கிட்டு போறீங்க, நம்ம கோரிக்கை நம்ம தேவைகள் நீங்க பேச மாட்டீங்கன்னு நம்ம கேட்கணுங்க. நம்ம ஏமாந்து போயிடுவோம். ஐம்பது வருஷம் இந்தி துன் ரசாக் சொன்னாரு, தயவு செய்து கம்பெனி கம்பெனி மக்களுக்கு கட்டி கொடுங்க, வீடு கட்டி கொடுங்கன்னு சொன்னாங்க. மேமாங்க சொன்னாரு. அது கூட்டுறவு சங்கம் மட்டும் தான் செஞ்சுச்சு. ஒரு நினைக்கிற ஒரு இருபது தோட்டத்துல அவங்க செஞ்சாங்க. ஆனா ரொம்ப பணக்காரங்கள் தோட்டம், கத்ரி, சாய்ம்டாபி, you know K L Kepong, அவங்களாம் பார்த்தா இவ்வளவு காலமா சம்பாதிக்கிறாங்க. நம்ம உழைப்புல, நம்ம அப்பா அம்மா உழைப்புல அவ்வளவு சம்பாதிச்சிருக்காங்க. அவங்களுக்கு செய்ய முடியல. கூட்டுறவு சங்கம் மட்டும் தான் செஞ்சுச்சு. அது இப்பதான் வீடை வாங்குச்சு. கடன் அடிச்சு வீடை வாங்குறது அது ரொம்ப ரொம்ப பணம் இல்லை, இருந்தாலும் அவங்க செஞ்சாங்க. ஏன் செய்யல? ஸோ நம்ம என்ன சொல்றோம்னா, நம்ம இந்த மாதிரி ஆலோசனை சொல்லி தயவு செய்து கட்டுங்கன்னு சொன்னா நடக்காது. லோ கொண்டு வாங்க. ரெண்டு வருஷம் நீ கட்டு, நீ கட்டாம இருந்தனா நான் உன் நிலத்தை எடுத்து நான் கட்டுவேன்னு, அது நிலத்தை எடுத்து நான் பிரிச்சு மக்கள் கொடுப்பேன்னு அதை கொண்டு வரணும். அப்பதான் இந்த பிரச்சனை தீரும். நம்ம என்ன கேட்கிறோம்னா, இப்ப இருக்கிறவங்களுக்கு ஒரு டெரஸ் வீடு, அதே டைம்ல இந்த கடந்த பத்து வருஷத்துல அவங்க லீவ், அவங்க ரிட்டையர் பண்ற ஆளு கூட வீடு நம்ம நம்ம கொடுக்கணும், வேணுமான்னு கேட்கணும் அவங்கள. அதான் நம்மளோட கோரிக்கை. நம்ம சேர்ந்து பாருங்க, இதெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு கூட கவனிங்க, உங்க வைபி எப்படி இருக்காரு, இல்லைன்னா போய் கேளுங்க, ஏன் நீங்க பேசல கேளுங்க. நம்மளுக்கு அது பவர் இருக்குது, ஏமாந்து போக வேண்டாம். சரிங்க?
Turun! Turun, turun! Ambil memo! Turun, turun! Anwar turun! Turun, turun! Ambil memo, turun! Menteri turun! Turun, turun! Menteri turun!
இன்னைக்கு வந்துட்டு ஒரு பஸ்ஸே வந்து பதினொன்று பஸ்ஸு, ஓகே,
எங்க இடத்துல வந்து ஒரு பிரச்சனை வருது, எனக்கு நான் வந்து சண்டை கொடுக்குறேன், எல்லா தோட்டம் மக்களும் போய் போலீஸ் ரிப்போர்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி நடந்திருக்குன்னு அப்புறம் நாடு பூரா தெரியும் பாருங்க.
ஜொஹோபரு, நெகிரி செம்பிலான், பேராக், சிலாங்கூர்,
அவங்க போய் நீங்க பதில் போறீங்க, ஒவ்வொருத்தர் போய் போனாங்க,
கெடா எல்லாம் அந்த அஞ்சு மாநாடுலேருந்து வந்து
நடக்காது. அதனால
தொழிலாளிங்க வந்திருக்காங்க. இங்க வந்திருக்கிறது தொழிலாளிகள் வந்துட்டு சில முன்னாள் தொழிலாளிங்க, சிலது இப்போ உள்ள தொழிலாளிங்க, இப்போ வேலை செஞ்ச தொழிலாளிங்க.
அதனால பயப்பட வேணாம். தலைவரை கோரிக்கை போறது இல்லை, உடனே அவங்க கிடையாது, புரியுதுங்களா?
மலேசியாவில் வந்துட்டு இருபதாயிரம் பேர் தான் இருக்கிறாங்க. மலேசியா தொழிலாளிங்க ஒரு இருபதாயிரம் பேர் தான் இருப்பாங்க. ஸோ இந்த அரசாங்கம் வந்து ஒரு சட்டம் செய்ய சொல்றோம் இந்த இருபதாயிரம் பேருக்கு. இது வந்து சுலபமாக செஞ்சிடலாம். இந்த இந்த பதிமூணாவது மலேசியா திட்டத்திலேயே வீடுக்குன்னு வீடுக்குன்னு வந்து செஞ்சு கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ அதனால இந்த வீடு திட்டம் வந்து கண்டிப்பா செய்ய முடியும். இன்னைக்கு வந்து அமைச்சர் வந்திருக்காரு. அமைச்சர் வைபி குலா வந்துட்டு அந்த அந்த உண்டாங் உண்டாங் அமைச்சர் அவங்க தான் அவங்க தான் அந்த சட்டத்தை செய்யணும். ஆனால் நம்ம வந்து சட்டத்தை செஞ்சிட்டோம், செஞ்சு எழுதி கொடுக்குறோம் அவங்களுக்கு. அவங்க வேலை ரொம்ப சுலபமாக போச்சு. அப்புறம் வந்துட்டு ஒப்போசிஷன் எதிர்கட்சி தலைப்புல வந்து தெருவீடின் வந்திருந்தாரு, அவர் தான் வீப்பு. ஆனால் அரசாங்கத்திலேருந்து ஓகே பிரதமர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஆள் காத்திருக்கோம் கொடுக்கறதுக்கு, இந்த இந்த மெமரண்டம் கொடுக்கறதுக்கு வந்து நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். நேற்று வந்து பார்லிமெண்ட்ல வந்து எதிர்கட்சி வந்து கொண்டுட்டு வந்தாங்க. ஏன் வந்து தோட்ட தொழிலாளிகள் வீடு இல்லைன்னு சொல்லிட்டுனே அவர் வைபி ராயர் எழுந்திரிச்சிட்டு இல்லை தோட்ட தொழிலாளிக்கெல்லாம் புரிந்தொக்கன்னு இருக்கு. இது என்ன எத்தனையோ தலைமுறை அந்த இந்த பேசணும். வைபி குலா ரெண்டாயிரத்தி இருபத்தி பத்தொம்போதுல வந்து மெமரண்டம் எடுத்துட்டு சட்டம் செய்யணும்னு சொன்னாரு. சட்டம் செய்யாதனால தான் இன்னைக்கு அந்த அந்த தோட்டங்கள் வந்து இன்னும் போராட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இது இப்போ வந்து மலேசியா தொழிலாளிகள் வந்து தோட்டத்தில் ரொம்ப குறைவு. அதனால இந்த இருக்கிறது தொழிலாளிங்களுக்கு இது ஒரு இறுதி இறுதி கோரிக்கைன்னு பார்க்குறோம். தோட்ட தொழிலாளிங்களுக்கு வந்து மாச சம்பளம் போராட்டம், அந்த போராட்டம் எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு. இறுதி இறுதி போராட்டம் தான் இந்த வீட்டு போராட்டம். ஸோ அதனால தான் இன்னைக்கு வந்துட்டு நாடு தழுவில் ஆளுங்க வந்துட்டு இந்த மெமரண்டம் வந்து அந்த சட்டத்தை வந்து கொடுக்குறோம். மெமரண்டம் இல்லை, இன்னைக்கு சட்டம் கொடுக்குறோம்.
ரொம்ப பேர் இங்க வந்திருக்கீங்க எஸ்டேட்ல, இல்லாட்டி எஸ்டேட்ல பிறந்து வளர்ந்தவங்க, இல்லாட்டி எஸ்டேட்ல கிட்ட இருக்கிறவங்க. இந்த நாடு வந்துங்க அந்த நாள்ல நம்ம முத முத சுதந்திரம் இருக்கும் போத இந்த தோட்டாளர்கள் தான் இந்த நாடு வந்து அவ்வளவு முன்னேற்றம் வந்திருக்கு. அந்த அந்த வகையில நான் அமைச்சரா வரும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நான் இது முக்கியத்துவம் கொடுத்து சுங்கை சிப்பூட்ல வந்து ஒரு பெரிய எஸ்டேட்ல இருந்து பத்து ஏக்கர் நிலம் இலவசமா வாங்கி அந்த வீடு கட்ட அனுமதிக்கு கேட்டுருக்கேன் மாநில அரசாங்க கிட்ட. அதே நேரத்துல ஏறக்குறைய ஒரு ஐம்பது அறுபது ஏக்கர் கேரி ஐலண்ட் கிட்ட இதே மாதிரி தான். ஆனா இது ஒண்டி அதில் ஒண்டி நிக்கிறது இல்லை. இதுல என்னன்னா வேற, நான் எல்லாத்துக்கிட்ட அந்த கம்பெனி கிட்ட எல்லாம் பேசும்போது அவங்க என்ன ஒத்துக்கிட்டாங்கன்னா, எல்லா எஸ்டேட்டும் இந்த நாட்டுல எல்லா எஸ்டேட்டும் குறைஞ்சது பத்து ஏக்கர் அந்த நிலம் வந்து சும்மா சுடுகாடு அந்த மாதிரி இடத்துல கொடுக்கறது இல்ல, ஒரு நல்ல டவுன் கிட்ட அந்த மாதிரி நிலத்தை கொடுக்கறது. ரெண்டாவது, அரசாங்கம் வந்து அவங்க கடமையை எடுத்துக்கணும், அவங்க நடவடிக்கை எடுத்து வீடு கட்டணும். சில பேர் இப்ப சொல்றாங்க, நான் படிக்கிறேன் பத்திரிகைலாம், ஓ காசு இல்ல காசு இல்ல அப்படி வீடு கட்டும். மடப்பயல்களை காசு இருக்கு. இந்த கசுமா இதுல ஐம்பது மில்லியன் அது நான் நாடு நான் நான் இருக்கும் போது வரல, அது பதினஞ்சு வருஷம் இந்திய காசு வந்துருச்சு. எதுக்கு வீடு கட்ட? அந்த காசு என்ன வச்சுக்கிட்டு இருக்காங்க, முட்டை விட்டு இருக்காங்களா? இதுதான் என்னோட கேள்வி. அது முத நான் வரும்போது நான் நடவடிக்கை எடுத்து செய்ய பார்த்தேன். ஆனா நேரம் பத்தல, ரெண்டு வருஷம் வந்து நேரம் பத்தல, ஒன்னும் கொஞ்ச நாள் மாறி இருக்கும். இப்ப நான் என்ன கேட்டுக்கிறேன், இன்னைக்கு வந்து என்ன ரொம்ப சந்தோஷமான விஷயம்னா, இன்னைக்கு எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர், ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாம் வந்திருக்காங்க. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆக முக்கியம் அடிப்படையா நம்ம உங்களோட என்ஜிஓ அந்த மாதிரி வந்து பொதுமக்களுக்கு போ போராட்டம் பண்ணி இது வந்து பார்லிமெண்ட் எடுத்துட்டு வர்றது ஒரு நல்ல விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது, இன்றைக்கு நான் வந்து பார்லிமெண்ட்ல நேத்தே நான் பார்லிமெண்ட்ல கேட்டேன், ஏன்னா பொதுமக்கள்லாம் வராங்க, நம்ம ஒரு இடம் கொடுக்கலான்னு. ஆனா இந்த பார்லிமெண்ட் வந்து இப்ப கட்டிக்கிட்டு இருக்காங்க, இடம் இல்லை. எனக்கு இதெல்லாம் விளங்கலைங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் என்ன சொல்றேன்னு. எல்லா இடத்துல போனா அப்படி அப்படியே மீட்டிங் உள்ளுக்கு போட்டாலும் ஒரு அஞ்சாறு பேர் தான் உட்கார முடியும். அப்ப அது புண்ணியம் இல்லை. எனக்கு தெரியும் சரியான வெயில், நீ ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க. நம்ம சமுதாயம் எத்தனை நாட்டு இந்த நாட்டுக்கு வந்து எவ்வளவு உழைச்சிருக்கோம். ஆனா சில சில விஷயம் வந்து அரச எந்த அரசாங்கம் வந்தாலும் வந்து நியாயம் இல்லாத இருக்கு. அப்ப இந்த அரசாங்கம் கிட்ட நாங்க நான் நான் வந்து அதுக்கு முந்தி இதை பத்தி நான் எழுதியிருக்கேன் பிரதமருக்கு. நான் நான் எனக்கு நம்பிக்கை ஒரு கூடி சீக்கிரம் ஒரு நல்ல வழி பிறக்கும், அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பாங்க உதவி செய்ய. ஆனா சொல்றது வந்து காசு இல்லைன்னா சும்மா அது இது வந்து நான் ஏத்துக்க மாட்டேன். அரசாங்கம் கிட்ட காசு இருக்கு, அரசாங்கம் கிட்ட காசு இல்லாட்டியும் மாநில அரசாங்கம் கிட்ட இருக்கு, இல்லாட்டி பிரைவேட் பேருக்கு எத்தனையோ பேர் உதவி செய்ய தயாரா இருக்காங்க. அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. செய்ய முடியும், செய்ய முடியும், செய்ய முடியும். அதை சொல்லி நான் என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். டாக்டர் மைக்கேல் ஜெயக்குமார் அவர் ரொம்ப நாள் இதை பத்தி போராட்டம் பண்ணியிருக்காரு. மிஸ்டர் அருள்குமார் அவங்கெல்லாம் வழக்கறிஞர்லாம் இருக்காங்க. எல்லாம் நீங்க தான் செய்யறது வந்து ரொம்ப எனக்கு I feel very strong about it. I I totally support your cause on this matter. There's no wavering on this matter.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.